ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது வசனம் அருமையாய் சொல்லுகிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவார், கர்த்தர்த்துவம் அவர் தோளில் இருக்கும், அவருடைய நாமம் ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லி அவர் இம்மட்டும் இந்த 2025வது வருடத்துல இந்த டிசம்பர் மாதம் வரை நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இருந்து நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளில் அவர் வழிநடத்தி வந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. ஆலோசனை செய்கிற தேவன், வேதம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடங்களில ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று. எந்த காரியத்துல ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு சோர்வோடு கவலையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறீர்கள். அவருடைய பிறப்பின் ரகசியம், அவருடைய நாமம் ஆலோசனை கர்த்தர் என்பதாய் சங்கீதம் 32வது சங்கீதம் 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களை நீங்கள் நடக்க வேண்டிய வழிகளில, நீங்கள் போக வேண்டிய அற்புதத்திற்காக, நீங்கள் போக வேண்டிய நன்மைக்காக ஆண்டவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் ஆலோசனையின் கர்த்தர். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில் ஆலோசனை தந்து அவர் ஒரு பெரிய காரியத்தை, ஒரு பெரிய அற்புதத்தை, பெரிய நன்மையை உங்க வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாட்களில் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வாராக. உற்சாகமாய் கவலைப்படாமல் சந்தோஷத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆலோசனை கர்த்தர், ஆலோசனை செய்கிற தேவன், உங்களுக்கு போதிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடியால அவரை துதியுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு விஷயம் உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? என்னோடு கூட கண்களை மூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய நாமத்தில ஒரு பெயர் ஆலோசனை கர்த்தர் என்று வேதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நீங்க ஆலோசனை செய்யுங்க நாங்க ஜெபிக்கிறோம். நாங்க எந்த சூழ்நிலைகளில கடந்து போனாலும் ஆலோசனை செய்கிற தேவன் எங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அப்பா நீங்க அவர்களுக்கு துணையாய் நிற்பீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வேதத்துல பார்த்தது போல அவர்களுக்கு நீங்க போதிங்க, என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட காரியத்தை செய்தால் ஒரு நன்மை உண்டாகும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்களை வழி நடத்துங்க, கண்ணோக்கமாய் இருங்க ஆண்டவரே என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை, ஒரு ஆலோசனையை எங்களோடு கூட இணைந்து இந்த வீடியோவில் செபிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன் ஒரு பெரிய காரியங்களை உடைய வாழ்க்கையில நீங்க செய்யுங்க நாங்க செபிக்கிறோம். அப்படியே செய்து அவர்களை உயர்த்துவீராக, மகிமைப்படுத்துவீராக நாங்க செபிக்கிறோம் அப்பா. இயேசு நாமத்துல உடைய கரத்துல நாங்க செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.